கூடிய சீக்கிரத்தில் ரஷ்யா ஒட்டி இருக்க ஆர்டிக் கடல் பகுதியில் ஒரு ரொம்பவே technologically advanced fifth generation bomber aircraft பறக்க போகுது. இந்த தடவை இந்த பிளான்ல ஒரு சின்ன மாற்றம். இந்த தடவை பறக்க போகிறது அமெரிக்காவோட மோஸ்ட் அட்வான்ஸ்டு பாம்பர் கிடையாது, ரஷ்யாவோட one and only and first fifth generation bomber aircraft P A K D A the Messenger. என்னடா ரஷ்யா கிட்ட ஃபிஃப்த் ஜென்ரேஷனில் வெறும் ஒரு விமானம் மட்டும்தானே இருக்குது, எப்படி ரஷ்யா கிட்ட இந்த ஐந்தாம் தலைமுறை பாம்பர் விமானங்கள் வந்துச்சு? இந்த விமானங்களை பி டுவெண்ட்டி ஒன் ரைடர், அதாவது அமெரிக்கா கிட்ட இருக்கிறதுலையே ரொம்பவும் அட்வான்ஸ்டாக உலகத்தோட அதிநவீன பாம்பர் விமானமான பி டுவெண்ட்டி ஒன் ரைடருக்கு போட்டியாக ரஷ்யா உருவாக்கிட்டு இருக்காங்களாமே, அதெல்லாம் உண்மையா? அப்படி உண்மையாக இருந்தால் இந்த விமானங்களில் எந்த அளவுக்கு ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இருக்குது, உண்மையிலே இந்த விமானம் எந்த அளவுக்கு கேப்பபிளானதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் டிபி ட்ரெண்டிங்ஸ். இந்த விமானங்களை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல ஸ்டெல்த் டெக்னாலஜின்னா என்னன்னு சொல்லிட்டு ஷார்ட்டாக ஒரு நோட் பார்த்துடலாம். ஆல்ரெடி நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் புதுசாக பார்க்குற நண்பர்களுக்காக இந்த ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷனை கொடுத்துடலாம். ஸ்டெல்த் டெக்னாலஜின்றது வேறு ஒன்றுமே இல்லை. பொதுவாக ஒரு விமானமானது ஏரில் பறந்துட்டு இருக்கப்போ அந்த விமானத்தை தரையில் இருக்க ரேடார்கள் வச்சு லொக்கேட் பண்ணுவாங்க. கீழே இருக்க இந்த ஆண்டனாஸ்லேருந்து, இந்த ரேடார் ஆண்டனாஸ்லேருந்து இந்த ரேடார் வேவ்ஸ் ஆனது கிளம்பி இந்த காற்றுல பறந்து போயிட்டு இந்த விமானத்தோட பாடியில் எந்த இடத்துல எல்லா இடத்துலையுமே பட்டு திரும்ப இந்த ஆண்டனாஸில் ரிசீவ் ஆகும். அப்படி ரிசீவ் ஆகிற இந்த வேவ்ஸ் எவ்வளோ டைம் எடுத்துக்கிச்சு, திரும்ப வரப்போ எவ்வளோ ஃப்ரீக்வன்சியில் இருக்குது, போகிறப்ப அது என்ன ஃப்ரீக்வன்சியில் போச்சு, இது எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணி ரேடார்ஸ் கிராஸ் சிக்னேச்சர்னு ஒன்று உருவாக்குவாங்க. இந்த ரேடார் கிராஸ் சிக்னேச்சரை வச்சு இது எந்த வகையான விமானம், இது எந்த சைஸில் இருக்குது, இது எல்லாத்தையுமே கணக்கு பண்ணி இந்த விமானம் இந்த மாதிரி ஒரு உயரத்தில் இவ்வளோ வேகத்தில் பறந்துருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கணக்கில் எடுப்பாங்க. ஆனால் இந்த ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்கள்ன்றது இந்த ரேடாரில் தெரியாது. ரேடாரில் தெரியாதுன்னா மொத்தமாக மறைஞ்சிடும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஒரு பெரிய விமானம் கிட்டத்தட்ட ஒரு ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் பறக்குதுன்னா அது வெறும் ஒரு பறவை பறக்கிற மாதிரி தான். அந்த பறவையால் எந்த அளவுக்கு ரேடார் கிராஸ் சிக்னேச்சரை இந்த ரேடாரில் ஏற்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு மட்டும்தான் இருக்கும். இதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களில் நிறைய கம்போசிட் மெட்டீரியலை வச்சு ரேடார் அப்சார்பன்ட் கோட்டிங் கொடுப்பாங்க. இந்த கோட்டிங் என்ன பண்ணுன்னா கீழே இருந்து வர ரேடார் அலைகளை திரும்ப பிரதிபலிக்காமல் தனக்குள்ளேயே உள்வாங்கிக்கும். அப்படி இருக்கப்போ அந்த இடத்துல நிறைய ரேடார் வேவ்ஸ் லாஸ் ஆகிடும். கீழே ரிசீவ் ஆகுறப்போ இதோட ரேடார் சிக்னேச்சர் கம்மியாகும். இதில் இன்னொரு மெத்தட் என்ன யூஸ் பண்ணுவாங்கன்னா இந்த விமானங்களோட எட்ஜஸ் எல்லாத்தையுமே ரொம்பவும் ஷார்ப்பாகவும் ரொம்பவுமே யூனிக்காகவும் டிசைன் பண்ணியிருப்பாங்க. இப்படி ஏன் பண்ணுறாங்கன்னா நம்ம நார்மல் கமர்ஷியல் ஏர்பிளைன்ஸ் பார்த்துருப்போம். இதோட பாடி எல்லாமே ஜஸ்ட் ஒரு ஓவல் ஷேப்லேயும் இல்லைனா ஒரு சிலிண்ட்ரிக்கல் ஷேப்லேயும் இருக்கும். இதில் படுற ரேடார் அலைகள் நல்லா அதில் பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகி கிழும்ப கிரவுண்ட் ஸ்டேஷனுக்கு போகிறப்போ அதோட ரேடார் கிராசிங் கரெக்டாக தெரியும். இதை வச்சு இது ஒரு கமர்ஷியல் பிளேன் இந்த மாதிரி ஒரு இடத்துல பறந்துட்டு இருக்குன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் இந்த ஐந்தாம் தலைமுறை விமானங்களில் எல்லா எட்ஜுமே ரொம்பவும் ஷார்ப்பாகவும் முடிஞ்ச அளவுக்கு அந்த விமானத்தோட மேலே மோதுற அந்த ரேடார் அலைகளை எல்லா திசையிலையும் திரும்பி பிரதிபலிக்கிற வகையில் தான் இருக்கும். ஸோ ஒரு ரேடார் அலை வந்து பட்டு அதே ஃபோர்ஸில் திரும்ப கீழே போனால் தான் அந்த ரேடாரால் கேப்சர் பண்ண முடியும். ஆனால் வர சிக்னலில் பாதி டீவியேட் ஆகுது. இந்த மாதிரி எட்ஜஸில் பட்டு வேறு வேறு டைரக்ஷனில் டீவியேட் ஆகி போகிறப்போ கீழே இருக்க இந்த ரிசீவரால் ப்ராப்பராக எல்லா வேவ்ஸையுமே திரும்ப கேப்சர் பண்ண முடியாது. ஸோ இந்த அளவுக்கு அதிகமான வேவ்ஸ் லாஸ் ஆகுறதுனால இந்த விமானத்தோட ஒரிஜினல் ஐடென்டிட்டியை மறைச்சு இது எந்த அளவுக்கு கம்மியாக காமிக்க முடியுமோ பெறப்பட்ட அந்த கம்மியான அலைகளை வச்சு அந்த மானிட்டரில் அந்த அளவுக்கு கம்மியாக காமிக்கும். பேசிக்காக ஸ்டெல்த் டெக்னாலஜின்றது இப்படி தான் ஒர்க் ஆகுது. இந்த ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்ட் எல்லாமே இந்த ரெண்டு விஷயத்தையும் அந்த கம்போசைட் மெட்டீரியல்ஸை வச்சும் இந்த ஷார்ப் எட்ஜஸ்க்கான டெக்னாலஜியை வச்சும் தான் ரன் ஆகிட்டு இருக்கு. ரஷ்யா கிட்ட இப்போதைக்கு நிறைய பாம்பர்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட அவங்க கிட்ட நூற்றி முப்பது பாம்பர்ஸ் வரைக்கும் இருக்குது. ஆனால் இது எல்லாமே சோவியத் காலத்தில் உருவாக்கப்பட்டது தான். லாஸ்ட்டாக அவங்க அதிநவீனமாக உருவாக்குனதுன்னு பார்த்தோன்னா இந்த டியூ ஒன் சிக்ஸ்டி வகை பாம்பர்ஸ் தான். ஆனால் இதுவுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் சோவியத் ரஷ்யா உடையறதுக்கு முன்னாடி உருவாக்கப்பட்ட பாம்பர் விமானங்கள். ஆனால் இந்த பக்கம் அப்படியே நம்ம அமெரிக்கா கிட்ட பார்த்தோன்னா இப்போதைக்கு அவங்க கிட்ட ஒரு நூற்றி நாற்பதுக்கும் அதிகமான பாம்பர் விமானங்கள் இருக்குது. ஆனால் அமெரிக்கா நிறைய டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ்டு பாம்பர்ஸை வச்சுருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா அமெரிக்காவோட பி டூ ஸ்பிரிட் பாம்பர் விமானங்கள். உலகத்திலேயே பாம்பர் விமானங்களில் ஒரு புரட்சி ஏற்படுத்தின விமானம்னா இந்த விமானத்தை சொல்லலாம். ஏன்னா ஐந்தாம் தலைமுறை விமானமாக உள்ளே வந்த இது எந்த ஒரு ரேடார்லையுமே அந்த அளவுக்கு கண்டுபிடிக்காத அளவுக்கு மிகவும் வேகமாகவும் ஸ்டெல்த் டெக்னாலஜியோடவும் இருக்குது. ஆனால் இது மட்டுமே பத்தாது, ரஷ்யாவை நம்ம கண்ட்ரோலில் வைக்கணும். ரஷ்யாவை கண்ட்ரோலில் வைக்கணும் இல்லை, ரஷ்யா எப்பயுமே நம்மளோட ஹெக்டா டெக்னாலஜியில் போயிடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்க மற்ற எல்லா நாடுகளையுமே நம்ம கண்ட்ரோல் பண்ணோம்னா இன்னமும் டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ்டு விமானங்கள் தேவைன்னு சொல்லிட்டு இந்த அமெரிக்கர்கள் முடிவு பண்ணுறாங்க. அப்படி முடிவு பண்ண இவங்க பி டுவெண்ட்டி ஒன் ரைடர் என்ற விமானத்தை இப்போ உருவாக்கிட்டு இருக்காங்க. இதோட புரோட்டோடைப் ரெடி ஆயிடுச்சு, அதோட டெஸ்டிங் ஃபேஸில் இருக்குது. கிட்டத்தட்ட இது ஒரு சிக்ஸ்த் ஜென் ஏர்கிராஃப்ட்னு கூட சொல்லலாம் இந்த பி டுவெண்ட்டி ஒன் ரைடர்ன்றது. அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட இது ரெண்டுத்தோட ஷேப்பை பார்த்தனாலும் ஓரளவுக்கு சிமிலராக தான் இருக்கும். ஆனாலும் இந்த பி டுவெண்ட்டி ஒன் ரைடரில் ரொம்பவே அட்வான்ஸ்டு ஏவியானிக்ஸையும் ரொம்பவே அட்வான்ஸ்டு சென்சார்ஸ் அண்ட் டெக்னாலஜிஸ் எல்லாத்தையுமே யூஸ் பண்ணியிருக்காங்க. பி டூ ஸ்பிரிட்ன்ற விமானமே ரேடாரோட கண்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு பெரிய விமானம் ஒரு பறவை எந்த அளவுக்கு பறக்குதோ அந்த அளவுக்கு தான் ரேடாரில் தெரியும்னு சொல்கிறாங்க. அதோட அப்டேட்டட் வெர்ஷனாக உருவாக்கிட்டு இருக்க இந்த பி டுவெண்ட்டி ஒன் ரைடருங்கிற விமானம் இன்னமும் இதை விட ரேடார் கிராஸ் சிக்னேச்சர் ரொம்ப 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 கம்மியாகவே இருக்குன்னு சொல்கிறாங்க. இது இன்னொரு ரெண்டு இல்லை மூணு வருஷத்துக்குள்ள அமெரிக்காவோட படைப்பிரிவுகளில் சேர்க்கப்படும் சொல்கிறாங்க. ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், ரஷ்யா கிட்ட இருக்கிறது எல்லாமே சோவியத் ரஷ்யாவால் உருவாக்கப்பட்ட பாம்பர் வகை விமானங்கள் தான். இப்போதைக்கு ரஷ்யா கிட்ட முக்கியமான மூணு வேரியண்ட்டில் அதில் நிறைய டைப்ஸில் பாம்பர்ஸ் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா T U twenty two M, twenty two M three, M three M, T U ninety five, M S, M S M, T U one sixty M and T U one sixty M two. இந்த டியூ ஒன் சிக்ஸ்டின்றது கடைசியாக சோவியத் ரஷ்யாவால் உருவாக்கப்பட்டது. ஆனால் இப்போது ரஷ்யாவோட தற்போதைய காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி இதை மாற்றணும்னு சொல்லிட்டு இந்த டியூ ஒன் சிக்ஸ்டிலேருந்து இதோட அப்டேட்டட் வெர்ஷனாக, அதாவது அதோட இன்ஜின்ஸில் நிறைய மாடிஃபிகேஷன்ஸை பண்ணி இதிலிருந்து டியூ ஒன் சிக்ஸ்டி எம் டூன்ற வேரியண்ட்டை ரஷ்யர்கள் உருவாக்கிட்டு இருக்காங்க. இதில் மொத்தமாக ஐம்பது விமானங்களுக்கு ஆர்டர் கொடுக்கப்பட்டு அதில் ரெண்டு இப்போ ரஷ்யாவோட படைப்பிரிவுகளில் சேர்க்கப்பட்டது. ஆனால் இப்போதைக்கு உலகத்தில் இருக்க ரொம்பவே ஹெவியான பாம்பர் கேட்டகரி, அதுவும் இல்லாமல் ரொம்பவும் அதிகப்படியான ஆயுதங்களை எடுத்து போடக்கூடிய ஒரு பாம்பர்னு சொன்னோன்னா இந்த டியூ ஒன் சிக்ஸ்டி தான் சொல்லலாம். கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கிலோவுக்கும் அதிகமான வெடிகுண்டுகளை இந்த டியூ ஒன் சிக்ஸ்டி வகை பாம்பர்ஸால் கொண்டு போக முடியும் இன்டர்னல் வெப்பன்ஸ் பேல வச்சு. இந்த விமானங்களில் ரெண்டு இன்டர்னல் வெப்பன்ஸ் பே இருக்குது. ஆனாலும் இது மட்டும் இல்லாமல் எக்ஸ்டர்னலாக கூட இந்த விமானங்களை கொண்டு போக முடியும். ஒரு சூப்பர் சானிக் ஏர்கிராஃப்ட்னே சொல்லலாம். இந்த விமானத்தோட ஆயுதம் கொண்டு போகிற திறமை இந்த அளவுக்கு இருந்தாலும் இந்த விமானங்கள் ஈஸியாக ரேடாரில் சிக்கும். அது மட்டும் இல்லாமல் இதோட இன்ஜின்லேருந்து வர இந்த எக்ஸாஸ்ட் இன்ஃப்ராரெட் சிக்னேச்சரை வச்சு அமெரிக்காவோட சேட்டலைட்ஸை அதோட கண்காணிப்பு வளையத்துக்குள்ளே இந்த விமானத்தை கொண்டு வர முடியும். ஸோ இந்த பாம்பர் விமானங்கள் இருந்தாலுமே எஃபெக்டிவாக இதை ரேடார்கள் அந்த அளவுக்கு ஒருவேளை சேட்டலைட்ஸ் இல்லாத நாடுகள் மேலே தான் எஃபெக்டிவாக பயன்படுத்த முடியுமே தவிர அமெரிக்கா மாதிரி ஒரு டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ்டாக இருக்க நாட்டு மேலே இந்த வகை பாம்பர் விமானங்களை கண்டிப்பாக ரஷ்யாவால் பயன்படுத்த முடியாது. ஏன்னா இது உருவாக்கப்பட்டது சோவியத் காலகட்டத்தில். அன்னைக்கு இருந்த போர் முறைன்றது வேற, அன்னைக்கு இருந்த டெக்னாலஜின்றது வேற. ஆனால் இன்னைக்கு உலகம் அப்படியே மொத்தமாக மாறிடுச்சுன்னு சொல்லலாம். முன்னெல்லாம் ஒரு பாம்பரோட வேலை என்னவா இருந்துச்சுன்னா, உள்ளே போயிட்டு எதிரி நாட்டுக்குள்ளே போயிட்டு அந்த இடத்துல பாம்ஸ், அது கைடட் பாம்ஸாக இருக்கலாம் இல்லை அன்கைடட் பாம்ஸாக இருக்கலாம், எல்லாத்தையுமே ட்ராப் பண்ணிட்டு திரும்ப வர வேலை மட்டும்தான். ஆனால் இப்போ இருக்க பாம்பர்ஸோட நிலமை அப்படி இல்லை. ஒருவேளை அந்த மிசைல் வந்து அதோட பாத்தை ட்ராக் பண்ணணும், இல்லை அந்த மிசைலோட பாத்தை இந்த பாம்பர் விமானத்திலேருந்து மாற்றணும்னா இதுக்கான டெக்னாலஜி இந்த விமானங்களில் இருக்கணும். ஏன் ஒரு மிசைல் கூட இந்த பாம்பர் விமானங்கள் கம்யூனிகேட் பண்ணுற நிலமையில இன்னைய டெக்னாலஜி இருக்குது. இந்த பாம்பர் விமானம் நினச்சதுன்னா ஒரு நெட்வொர்க் சென்ட்ரிக் வார்ஃபேரில் ஈடுபட்டு கூட வேறு லொக்கேஷனுக்கு இந்த மிசைலை மாற்றி விடக்கூடிய டெக்னாலஜி எல்லாமே இன்றைக்கி வந்திருக்கு. அப்படி இருக்கப்போ ரஷ்யன்ஸ் முடிவு பண்ணுறாங்க, இந்த வகை விமானங்கள் மட்டுமே நமக்கு பத்தாது, கூடிய சீக்கிரத்தில் நம்மளும் அமெரிக்காவோட ரொம்பவே டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ்டு பி டூ ஸ்பிரிட்டை அவங்க விட்டுட்டாங்க. அடுத்த அமெரிக்க தயாரிப்பான பி டுவெண்ட்டி ஒன் ரைடர் கூட போட்டி போடுற மாதிரி நம்மளும் ஒரு பாம்பர் வகை விமானத்தை உருவாக்கணும்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் சோவியத் ரஷ்யா உடஞ்சதுக்கப்புறமா இந்த டியூ ஒன் சிக்ஸ்டி விமானங்கள்லையுமே இவங்களுக்கு சில பிரச்சனைகள் வருது. உக்ரைனுக்கு ஒரு கணிசமான அளவிலான இந்த பாம்பர் வகை விமானங்கள் போகுது. ஆனால் சில வருஷங்களில் ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் அது எல்லாத்தையுமே ரஷ்யா நிறைய அக்ரிமெண்ட்டை போட்டு திரும்ப வாங்கிட்டாங்க. திரும்ப வாங்கினதுக்கப்புறம் அதில் நிறைய மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணி இன்னமும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா தான் இந்த ஐந்தாம் தலைமுறை பாம்பர் விமானத்தை ரெடி பண்ணுற பணிகளில் இந்த ரஷ்யாவோட விஞ்ஞானிகள் ஈடுபடுறாங்க. சரியாக சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சோட இறுதியில் இதுக்கான திட்டம் ரெடி ஆகுதுன்னு சொல்லிட்டு நிறைய சோர்சஸில் இன்ஃபர்மேஷன் இருக்குது. ஆனால் அஃபிஷியலாக ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறம் தான் இப்படி ஒரு வகை விமானத்தை உருவாக்கணும்னு சொல்லிட்டு இதுக்கான பிளானில் இறங்குறாங்க. அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் ரெண்டாயிரத்தி பதிமூணில் வருது. டியூபுலா டிசைன் பியூரோவுக்கு கீழே பிஏகே டிஏ என்ற ப்ரோக்ராமுக்கு கீழே இப்படி ஒரு பாம்பர் வகை விமானங்கள் உருவாக்கப்படும் சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோவில் பார்த்துருப்போம். இந்த பிஏகேடிஏன்றது ரஷ்யாவோட லைனில் இருக்க, அதாவது அவங்களோட கியூவில் இருக்க ஸ்ட்ராட்டஜிக் பாம்பர்ஸை உருவாக்குற ஒரு ப்ரோக்ராம்னு சொல்லலாம். இதோட எக்ஸ்பிளனேஷன் என்னன்னா, Perspective aviation complex for long range aviation. அதிக தூரம் இருக்க பாம்பர்ஸை உருவாக்குறது தான் இந்த திட்டத்தோட ஒரு நோக்கமே. அதிக தூரம்னா இந்த பாம்பரோட ரேஞ்ச் என்னன்னு கேட்டிங்கன்னா பன்னிரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கும் அதிகம். கிட்டத்தட்ட மாஸ்கோவிலேருந்து இந்த விமானம் லான்ச் செய்யப்பட்டால் அமெரிக்காவோட நிறைய பகுதிகள் வரைக்கும் இதோட ரேஞ்ச் இருக்கும். சவுத் அமெரிக்கா, நார்த் அமெரிக்கா, ஏன் ஆஸ்திரேலியாவோட முக்கிய சில நகரங்கள் கூட இந்த பாம்பரோட ரேஞ்சுக்குள்ளே வரும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அதிகப்படியான ரேஞ்சு இந்த பாம்பர்ஸ்க்கு இருக்குது. இந்த பாம்பர்ஸோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இந்த பாம்பர் வகை விமானங்களால் ஒரு தடவை ஃபியூல் பண்ணிட்டு, அதாவது கீழே பறக்க தொடங்கிருச்சுன்னா முப்பது மணி நேரம் வரைக்கும் வானத்தில் இடைவிடாமல் பறக்க முடியும். முப்பதாயிரம் கிலோ வரைக்கும் உள்ள அதிகப்படியான ஆயுதங்களை கொண்டு போக முடியும். இதில் அணு ஆயுதங்களும் அடக்கும். ஆனால் என்னதான் டியூ ஒன் சிக்ஸ்டிலேருந்து சில விஷயங்களை எடுத்து அதை அப்டேட்டட் வெர்ஷனாக மாற்றி ஒரு ஸ்டெல்த் வகை விமானமாக இந்த பாம்பர் ஏர்கிராஃப்ட் உருவானாலும் இதுக்குன்னு நிறைய ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இருக்குது. டியூ ஒன் சிக்ஸ்டின்றது ஒரு சூப்பர் சானிக் பாம்பர் விமானம். ஆனால் இந்த ஐந்தாம் தலைமுறை பாம்பர் விமானம் இந்த பிஏகேடிஏங்கிறது ஒரு சூப்பர் சானிக் ஃப்ளைட் கிடையாது. கிட்டத்தட்ட சப்தத்தோட வேகத்தை விட கம்மியாக போகக்கூடிய ஒரு சப்சானிக் ஃப்ளைட்னே சொல்லலாம். ஏன் இந்த இடத்துல ரஷ்யன்ஸ் இந்த விஷயத்தில் காம்ப்ரமைஸ் ஆயிருக்காங்கன்னா, டியூ ஒன் சிக்ஸ்டி சூப்பர் சானிக்காக போனாலும் அதில் ஸ்டெல்த் டெக்னாலஜி கிடையாது. அதுவே இந்த விமானங்களில் இது சூப்பர் சானிக் வேகத்தில் போக முடியலனாலும் இதில் ஸ்டெல்த் டெக்னாலஜி உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. இதை ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜாக இந்த ரஷ்யன்ஸ் இந்த இடத்துல கருதுறாங்க. இன்னொரு விஷயம், இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, அணு ஆயுதங்களை கொண்டு போகக்கூடிய கின்சால் ஹைப்பர்சானிக் மிசைல்ஸையும் இந்த விமானங்களில் கொண்டு போக முடியும். ஏன் இஸ்காந்தர் மிசைல்ஸை கூட இந்த விமானங்களில் கொண்டு போக முடியும்னு சொல்கிறாங்க. டியூ ஒன் சிக்ஸ்டிலேருந்து இந்த விமானங்கள் அப்கிரேட் பண்ணப்பட்டு ஒரு ஐந்தாம் தலைமுறை பாம்பர் விமானங்களாக உருவாக்கப்பட்டாலும் டியூ ஒன் சிக்ஸ்டியில் யூஸ் பண்ணுற என்கே தேர்ட்டி டூன்ற இன்ஜின்ஸை ரொம்பவே அப்கிரேட் பண்ணி ரொம்பவும் ஒரு அட்வான்ஸ்டான இன்ஜின்ஸாக மாற்றி என்கே சிக்ஸ்டி ஃபைவ்ன்ற ஒரு இன்ஜினை உருவாக்கி தான் இந்த விமானங்களை யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த விமானத்தோட இந்த இன்ஜினோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, கிட்டத்தட்ட மைனஸ் முப்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிக குளிர் ஏற்பட்டாலும் ஃப்ரீஸ் ஆகாமல் இந்த இன்ஜினால் ஆப்ரேட் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. அதிகபட்சமாக ஃபிஃப்டி டிகிரி செல்சியஸ்க்கு மேலே வெப்பம் இருந்தாலும் இந்த விமானங்களால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் ஆப்ரேட் ஆக முடியும்னு சொல்கிறாங்க. ரஷ்யன்ஸ் இந்த இடத்துல ஸ்பீடை குறைச்சது நிறைய பேருக்கு ஒரு சந்தேகத்தை கொடுத்துருக்கலாம், இல்லை ஏன் இந்த மாதிரி குறைச்சாங்கன்ட்டு தோணிருக்கலாம். ஆக்சுவலாக ரஷ்யன்ஸ் இதை உருவாக்கி இருக்கிறது ஒரு அஃபென்சிவ் கேப்பபிலிட்டிக்காக தான். இருந்தாலும் இந்த விமானம் ஸ்டெல்த் கேட்டகரியில் வர்றதுனால இது எந்த இடத்துல இருக்குதுன்னு ரேடாரால் அவ்வளோ ஈஸியாக லொக்கேட் பண்ண முடியாது. ஸோ மேகங்களுக்கு மேலேயா இருந்தாலும் இல்லை அதிகப்படியான ஆல்டிடியூடில் இது பறந்துட்டு இருந்தாலும் அவ்வளோ சீக்கிரத்தில் எதிரிகளோட ரேடாரோட கண்களில் இது சிக்காது. ரேடாரில் சிக்காதுங்கிறப்போ இந்த இடத்துல நமக்கு வேகம் தேவையில்லைன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ரஷ்யன்ஸ் மேபி காம்ப்ரமைஸ் ஆயிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த விமானங்களில் K H one zero one and K H one zero two வகை மிசைல்ஸையும் யூஸ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த மிசைல்ஸ் எல்லாமே ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் வரைக்கும் அதிகபட்சமான ரேஞ்சு கொடுக்கக்கூடியது.
ஒரு மிகப்பெரிய அட்டாக்கை, ஒரு நியூக்ளியர் அட்டாக் இல்லாமல் மிகப்பெரிய தாக்குதலை எதிரி நிலைகள் மேலே ஒரு கொலாட்ரல் டேமேஜை உருவாக்கணும்னா இந்த வகை மிசைல்கள் தான் பெஸ்ட்டு சாய்ஸ்னே சொல்லலாம். இந்த அளவுக்கு ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இருக்க இந்த விமானமானது இப்போ வரைக்கும் வெறும் பேப்பரில் தான் இருக்குது. மேபி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட எண்டிங்கில் இந்த விமானத்தோட ப்ரோட்டோடைப்பை ரஷ்யன்ஸ் டிஸ்பிளே பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக இந்த பிஏகே டிஏ ப்ரோக்ராம்க்கான இந்த விமானத்துக்கான டெஸ்டிங் சைட்டையுமே ரஷ்யா ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதோட கிரவுண்ட் சைட்டை விமானமானது அதோட ப்ரோட்டோடைப் எல்லாமே ரெடியாகி முடிஞ்சிருந்தால் தான் இந்த டெஸ்டிங் சைட்டை ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ கூடிய சீக்கிரத்தில் ரஷ்யன்ஸ் கிட்டேருந்து ஒரு மிகப்பெரிய அனௌன்ஸ்மெண்ட்டை கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த வகையிலான அட்வான்ஸ்டு விமானம் மட்டும் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக பி டுவெண்ட்டி ஒன் ரைடருக்கு இது ரஷ்யன் சார்பில் கொடுக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கும். கண்டிப்பாக ரெண்டு பக்கமும் ரெண்டு விமானங்களும் ரொம்பவே டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ்டாக இருக்கலாம். நான் இந்த இடத்துல ஏன் இருக்கலாம்னு சொல்கிறேன்னா, இப்போ வரைக்கும் இந்த ப்ராஜெக்ட் ஆனது பேப்பர்ஸில் தான் இருக்குது. உலகத்துக்கு இப்படி ஒரு விமானம் தயாரிக்கப்படுதுன்னு தெரியுதே தவிர அதை பற்றின எந்த இன்ஃபர்மேஷன்ஸையும் ரஷ்யன்ஸ் வெளியில் விடலை. ரஷ்யன் சைட்லேருந்து இதை செக்யூரிட்டி பர்பஸ்க்காக ரொம்பவே ப்ரைவசியாக ரொம்பவே ப்ரைவேட்டாக நாங்கள் மெயின்டைன் பண்ணுறோம்னு சொன்னாலும் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லேருந்து ஆஸ் யூஷுவலாக ரஷ்யா கிட்டே இப்படி ஒரு விமானமே இல்லை, அவங்க சும்மா பயமுறுத்தணும், ஜஸ்ட் ஒரு ஃபேண்டசி மாதிரி தான் இதை பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்பி எப்பயும் போல் அவங்களோட அக்யூசேஷனை வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ நம்ம பார்க்க அந்த அப்டேட்ஸ் இவ்வளோ தான். இந்த வீடியோவை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக ரஷ்யாவோட இந்த அட்வான்ஸ்டு ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஃபைட்டர் பாம்பரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மாற்றங்கள் வினா, மாற்றமே விடை, மாற்றம் நம்மிலிருந்து தொடங்கட்டும். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.